இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இப்பொழுது வேறொரு காரியம் இங்கே இருக்கிறது. உங்களுக்கு நன்றி. தயவு கூர்ந்து முதலாம் யோவான் ஐந்து பதினாறை விளக்கி கூறவும். முதலாம் யோவான் ஐந்து, நமக்கு அது இங்கே கிடைத்துவிட்டது. மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை தன் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால் அவன் வேண்டுதல் செய்ய கடவன், அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார். யாருக்கென்றால் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை செய்தவர்களுக்கே. மரணத்துக்கு ஏதுவான பாவம் உண்டு, அந்த பாவத்துக்கு வேண்டுதல் செய்ய நான் சொல்லேன். சரி, நாம் பார்க்கையில் இதற்கு நாம் நேரடியாக பதிலளித்து சீக்கிரமாக முடிப்போம். இது கடைசி ஒன்றாகும். நாம் மார்க்குக்கு திருப்புவோம். மரணத்துக்கு ஏதுவான பாவம் என்னவென்று சரியாக இது விளக்கும். மரணத்துக்கு ஏதுவான ஒரு பாவம் உண்டு. நீங்கள் அந்த பாவத்திற்காக ஜெபிக்கிறது கூட இல்லை. மரணத்துக்கு ஏதுவான ஒரு பாவம் உண்டு என்பதை எத்தனை பேர் அறிந்திருக்கிறீர்கள்? நீங்கள் அதற்காக ஜெபிப்பதும் கூட இல்லை. மார்க்குக்கு திருப்புங்கள். மார்க்கு மூன்றாம் அதிகாரம். மார்க்கு மூன்றாம் அதிகாரம் நாம் எடுத்து பிறகு சீக்கிரமாக முடிக்கும் முன்னர் இந்த ஒரு வேத வசனத்தை நாம் பார்ப்போம். நாம் மூன்று மற்றும் இருபத்தி இரண்டுக்கு திருப்புவோமாக. எருசலேமிலிருந்து வந்த வேத பாரகர், இவன் பெயல்செபூலை கொண்டிருக்கிறான். அவர் மக்கள் எண்ணங்களை பகுத்தறிந்ததை அவர்கள் கண்டிருந்தனர். இவன் பெயல்செபூலை கொண்டிருக்கிறான், பிசாசுகளின் தலைவனாலே பிசாசுகளை துரத்துகிறான் என்றார்கள். அவர்களை அவர் அழைத்து ஒரு உவமையாய் அவர்களுக்கு சொன்னதாவது, சாத்தானை சாத்தான் துரத்துவது எப்படி? இப்பொழுது பிசாசினால் சுகமளிக்க முடியுமானால் எப்படி அவனால் செய்ய முடியும்? சாத்தானை சாத்தான் துரத்துவது எப்படி? ஒரு ராஜ்யம் தனக்குத்தானே விரோதமாக பிரிந்திருந்தால் அந்த ராஜ்யம் நிலை நிற்க மாட்டாதே. ஒரு வீடு தனக்குத்தானே விரோதமாக பிரிந்திருந்தால் அந்த வீடு நிலை நிற்க மாட்டாதே. சாத்தான் தனக்குத்தானே விரோதமாக எழும்பி பிரிந்திருந்தால் அவன் நிலை நிற்க மாட்டாமல் அழிந்து போவானே. பலவானை முந்தி கட்டினால் ஒழிய ஒருவனும் பலவானுடைய வீட்டுக்குள் புகுந்து அவன் உடைமைகளை கொள்ளையிடக் கூடாது. கட்டினானேயாகில் அவன் வீட்டை கொள்ளையிடுவான். எப்படி அவராலே அவர்களுடைய இருதயங்களுக்குள் சென்று அதை கண்டுபிடிக்க முடிந்தது? புரிகிறதா? அது தேவனாயிருக்கவில்லையா? மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், மனுஷர்கள் செய்யும் எல்லா பாவங்களும் அவர்கள் தூஷிக்கும் எந்த தூஷணங்களும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். ஒருவன் பரிசுத்தாவிக்கு விரோதமாக தூஷணம் சொல்வானாகில் அவன் என்றென்றைக்கும் மன்னிப்பை அடையாமல் நித்திய ஆக்கினைக்குள்ளாயிருப்பான். அதுதான் பிரிக்கப்படுதல். ஏன் இதை அவர் கூறினார்? அசுத்த ஆவியை கொண்டிருக்கிறான் என்று அவர்கள் சொன்னபடியினாலே அவர் இப்படி சொன்னார். கிறிஸ்துவுக்குள்ளிருந்து இந்த அற்புதங்களை செய்து கொண்டிருந்த தேவனுடைய ஆவியை இவ்விதமாக அழைத்தல் இவைகளை செய்தது பிசாசுடைய ஆவி என்று அவர்கள் கூறினார்கள். இதுதான் மன்னிக்க முடியாத பாவம் என்று இயேசு கூறினார். ஆகவே நீங்கள் ஒரு மனிதனை பார்த்தால் அவன் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பேசி பரிசுத்த ஆவியை பரியாசம் செய்வானானால் அவனுக்காக நீங்கள் ஜெபம் செய்யாதீர்கள். அவ்விதமான ஒரு நபருக்கு ஜெபம் செய்ய நீங்கள் தடை செய்யப்பட்டிருக்கிறீர்கள். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுகிறீர்களா? ஏனெனில் மரணத்துக்கு ஏதுவான பாவம் உண்டு, ஒரே ஒரு பாவம் மாத்திரமே உண்டு. எல்லா விதமான பாவமும் மனுஷகுமாரர்களுக்கு மன்னிக்கப்படும். ஆனால் பரிசுத்த ஆவியை தூஷித்தால் அது மன்னிக்கப்படவே முடியாது என்று இயேசு கூறினார். இப்பொழுது மக்கள் சரி, பரிசுத்த ஆவியை தூஷித்தல் எனலாம். தூஷணம் என்றால் என்ன? அதை குறித்து பேசி கேலியாக பேசி பரியாசம் செய்தல் தூஷணம் என்று அர்த்தமாகும். சரி, அவரை என்னவென்று தூஷணம் செய்தார்கள்? அவரை கிரியை நடப்பிக்க செய்து, அவர் செய்து கொண்டிருந்த காரியங்களை நடப்பிக்க செய்து, அவருக்குள் இருந்த பரிசுத்த ஆவியானவரை பற்றி சொல்லி அவர்கள், இவன் பிசாசாகிய பெயல்செபூலினாலே பீடிக்கப்பட்டுள்ளான், இவனுக்குள் இருக்கின்ற குறி சொல்லுகின்ற ஒருவன், அதாவது பிசாசுதான் இவன் இந்த காரியங்களை நடப்பிக்கும்படிக்கு செய்கிறான். மக்களுடைய இருதயத்தில் உள்ள அந்தரங்கங்களை அறிதல், பிலிப்பு கூட்டத்திற்கு வரும் முன்னர் அவன் யாரென்று அறிந்ததாக இவர் கூறுதல், பிசாசுகளை துரத்துதல், இங்கே இந்த காரியங்களை செய்தல், இவன் பெயல்செபூலினாலே இதை செய்கிறான், இவன் ஒரு பிசாசு என்று கூறினர். ஆகவே இயேசு இந்த பாவம் ஒருபோது மன்னிக்கப்படாது. எனவே இது ஜெபிக்கப்பட முடியாத, மன்னிக்கப்பட முடியாத ஒரு பாவமாகும். இது மன்னிக்கப்பட முடியாது. இதை செய்கின்ற ஒரு மனிதனோ அல்லது பெண்ணோ தங்களை என்றென்றுமாக நித்தியமாக தேவனுடைய பிரசன்னத்திற்குள் வர முடியாதபடிக்கு முத்திரையிட்டுக் கொண்டார்கள். இவர்களுக்கு மன்னிப்பே இல்லை என்று கூறினார்.